அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இயேசுநாதர் தன்னுடைய சீடர்கள்ட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இயேசுவை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள். இயேசுநாதரை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் யாராயிருவீங்க? எல்லாரும் கடவுளுக்கு பிள்ளையாயிருவீங்க. அப்ப இயேசுநாதரை ஏற்றுக்க எல்லாரும் பிள்ளைன்னு நம்மளும் அவர் பிள்ளையாயிரோம். அவர் அல்லாவுக்கு பிள்ளை, அவர் ஏற்றுக்கிட்ட நம்மளும் அல்லாவுடைய பிள்ளை, ரெண்டு பேரும் அல்லாவுடைய பிள்ளைன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு வணங்குறது. நானும் அல்லாவுடைய பிள்ளை, நீங்களும் அல்லாவுடைய பிள்ளை. ஒரு தகப்பனுக்கு பிறந்த ரெண்டு பேரு அண்ணன் தம்பி வணங்கலாமா? தம்பி அண்ணன் அண்ணன் அவர் மூத்தவர், நமக்கு மூத்தவர் அவ்வளவுதான். இயேசுநாதர் நமக்கு அண்ணன், நம்ம தம்பியை தவிர வேற என்ன அதை சொல்ல முடியும்? வேற ஒண்ணு அதை சொல்றது ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி வந்து யோவான் எப்படி சொல்றாரா, லூக்கா என்ன பண்றாருன்னு கேட்டா, அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். லூக்காவில் 6:35 பழைய புதிய ஏற்பாட்டை புரட்டி பார்த்து லூக்கா அதிகாரத்தை எடுத்து 6வது அதிகாரம் 35வது வசனத்தை புரட்டி பார்த்தீங்கன்னா, அப்பொழுது நீங்க உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும், உன்னதமானவர்களுக்கு நீங்கள் பிள்ளைகளாக இருப்பீர்கள். உன்னதமானவன் என்பது அல்லாஹ்வுடைய பேர். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி இயேசுநாதர் மக்கள்கிட்ட சொல்றாரு. இந்த மாதிரி ஒழுங்கா நடந்துக்கிட்டீங்க, உன்னதமானவனுக்கு பிள்ளையா இருப்பீங்க, நீங்க அல்லாஹ்வுக்கு பிள்ளையா இருவீங்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஆளா இருவீங்கன்னு அர்த்தம். பிள்ளையாக ஆக முடியாது. அல்லாஹ்வுடைய தன்மையை தெரியுங்கன்னு அர்த்தம் கிடையாது, கர்த்தராக இருங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி இதெல்லாம் வந்து 4 சுவிசேஷங்கள். 4 சுவிசேஷங்களுக்கு பிறகு பவுலடிகள், பால் சொல்றாங்கல்ல, பால்ங்கிறவர் அவரே அந்த கிறிஸ்தவ சமுதாயத்தை வந்து பின்னாடி உண்டாக்குனவர். அவர் என்ன செய்யறாருன்னா சில நிருபங்களை பின்னாடி சேர்த்திருக்கிறார். அதுல முக்கியமான நிருபம் என்ன? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருக்கு. அந்த அப்போஸ்தலர்ல அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா 17:29 4 சுவிசேஷம் முடிந்த பிறகு இந்த பவுலடிகளுடைய நிருபங்கள், கடிதங்கள் அதெல்லாம் வரும். அதுல என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாம் தேவனுடைய சந்ததியினராக இருக்க மனுஷனுடைய சித்திர வேலையினாலும் யுக்தியினாலும் உருவாக்கின பொன்வெள்ளி கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாய் இருக்கும் என்று நாம் நினைக்கலாகாது அப்படிங்கிறார் அவர். தேவன் வந்து நம்ம எந்த பொருளுக்கு ஒப்பா இருக்குன்னு நினைக்கிறது தப்பு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே அப்போஸ்தலர் அவரே பவுலடிகள் என்ன சொல்றாரு, ரோமர்ல வந்து 8:16 சொல்றாரு, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியானே கூட சாட்சி கொடுக்கிறார். நம்ம எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி ஆவியானவர் இருக்கார்ல, அவரை நமக்கு சாட்சி கொடுக்கிறார் நம்மளோட சேர்ந்து. அப்ப இந்த பிள்ளை என்பது வந்து என்ன இருக்குன்னு கேட்டா நிறைய ஆட்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைகள் என்ற வார்த்தை இருக்குது, நிறைய ஆட்களுக்கு புதிய ஏற்பாட்டில் இருக்குது, பழைய ஏற்பாட்டில் இருக்கிறது, அதுக்கப்புறம் உள்ள நிருபங்கள்ல காணப்படுகிறது. இவற்றையெல்லாம் வைத்து நம்ம என்ன வழங்குறோம்னு கேட்டா, அப்ப பிதா என்ற சொல் வந்து இயேசுநாதருக்கு மட்டும் பயன்படுத்தப்படவில்லை. ஃபர்ஸ்ட் விஷயம், ஃபர்ஸ்ட் அவங்க ஏன் கடவுளுடைய குமாரன் நினைக்கிறாங்களோ அது தப்புங்கிறது புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, பிதான்னு சொல்லி இருக்கு பைபிள்ல.
குமாரன் சொல்லி இருக்குதும்பாங்க. சொல்லி இருக்குதா? இங்க வாங்க, இதெல்லாம் சொல்லி இருக்கு, எல்லாத்தையும் கடவுள் புள்ளைன்னு சொல்லிட்டு வாங்க, ஒத்துக்குவோம். இவ்வளவு பேரை சொல்லியிருக்கோம், நீங்க ஒரு ஆள் மட்டும் சொல்றீங்க, அப்ப நீங்க தப்பா புரிஞ்சிருக்கிறீங்கன்னு விளக்கணும். ரெண்டாவது அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த சொல்லு தனியா இருக்கட்டும், தகப்பன் இல்லாம பிறந்திருக்கிறார்கள் அதுக்குன்னு சொல்றீங்க, அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டார்களே. ஆனா தகப்பன் இல்லாம அவர் மட்டும் பிறக்கல, நம்ம நம்பிக்கைப்படி அவர் மட்டும் பிறந்திருக்கிறார், பைபிள் நம்பிக்கைப்படி அவர் மட்டும் பிறக்கல. தகப்பன் இல்லாமல் பிறந்தவர் யாருன்னு கேட்டா நம்ம நம்பிக்கைப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், அவங்க ஜோடி ஈசா அலைஹிஸ்ஸலாம், இவ்வளவு பேர் தான் பிறந்திருக்கிறாங்க நம்ம நம்பிக்கை பிரகாரம். இனிமேல் வேண்டா குளோனிங் வந்த பிறகு வேண்டா அது தகப்பன் இல்லாம வேண்டா பிறக்கலாம். இதுவரைக்கும் உள்ள வரலாற்று ரீதியா இருக்கட்டும் கேட்டா ஆதம் ஹவ்வா ஈசாவை தவிர யாரும் தகப்பன் இல்லாம பிறக்கல. ஆனா அவங்க நம்பிக்கைப்படி என்ன வரும் தெரியுமா? நிறைய பேர் தகப்பன் இல்லாம பிறந்திருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கை பிரகாரம் நிறைய பேர் தகப்பன் இல்லாமல் பிறந்ததாக சொல்கிறார்கள். அப்ப அவங்களை எடுத்துக்காட்டி தகப்பன் இல்லாம பிறந்தார் தானே சொல்றீங்க, அப்ப இவரையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அவரையும் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கணும். அதெல்லாம் என்ன என்பதை என்ன செய்வோம், அடுத்த வாரத்துடைய தொடர்ல பார்த்துக்கணும். சரியா? அதுக்கடுத்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன முக்கியமான விஷயம் கேட்டா, இப்ப கோடை கொடுத்துக்கிறது இல்லைங்களா? இந்த ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு இந்த 2-3 நாட்களாகத்தான் போன நூற்றாண்டுல இருந்த ஒரு வெப்பத்தை நம்ம சென்னை அடைந்திருக்கிறாங்க. 113 ஃபாரன் ஹீட்டுக்கு போயிருக்கு இல்லைங்களா? ஏறக்குறைய 47 செல்சியஸ் டிகிரி வெப்பம். அப்ப 45 47 டிகிரியில போனுச்சுன்னு சொன்னா பெரிய கொடுமை. கீழே உள்ள தண்ணி நிலத்தடியெல்லாம் காணா போயிடும். நிலத்தடி நீர்லாம் அப்புறமேல் நீங்க வந்து 1000 அடி 2000 அடி போய்கிட்டு போக வேண்டியதுதான். கடல் தண்ணியே மேல வருமே தவிர ஒண்ணுமில்லாம போயிடும். போற போக்கு ரொம்ப பயங்கரமா இருக்குது. இவ்வளவு நடந்த பிறகும் கூட இறைவனிடத்தில் முறையிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு வரவில்லை. இன்னைக்கு பார்த்தோம்னா அரக்கோணம் இன்னைக்கு வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கிறது. அரக்கோணத்தில் வெப்பத்தை நீங்க போடுறான், அதெல்லாம் மெட்ராஸ்ல இருந்து செத்து போயிடும், மண்டை அடிச்சு போயிடும். ஆந்திராவுல வெப்பத்துக்கு 785 பேர் இன்னைக்கு வரைக்கும் போய், ஆந்திராவில் அடிக்கிற வெயிலுடைய கொடூரம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டா 885 பேர் மழைக்கு தான் பலியாயிருக்காங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வெயிலுக்கு பலியாகிறதெல்லாம் கேள்வி கிழடு கட்ட மண்டையை போட்டோம். நம்ம பார்த்ததெல்லாம் என்னன்னு கேட்டா வெயிலுக்கு சாவரெல்லாம் யாருன்னு கேட்டா ரொம்ப 85 95 வயசு தெரியாம வெளியே போய் அந்த மாதிரி போயிருக்கிறத பார்த்துக்கணும் தவிர இளவட்டம்லாம் போய் பார்த்தது கிடையாது. இப்ப போய்கிட்டு இருக்கு இளவட்டங்கள் எல்லாம் என்ன செய்யுது போய் கொண்டிருக்கிற பாக்குறோம். 785 பேர் இந்த 15 நாள்ல காலியா இருக்கிறாங்கன்னா வெயில் தாங்க முடியாம அவ்வளவு கொடூரமா இருக்குது. அக்னி நட்சத்திரம் அந்த நட்சத்திரங்கிறாங்க, அதெல்லாம் அல்ல வேற கணக்கு காட்டுறான். என்னடா அக்னி, அக்னிக்கு பிறகுதான் 117 வந்துருக்கு. அக்னி வரைக்கும் வரல, அக்னிக்கு பிறகுதான், அக்னி வரைக்குமாவது 100 110 நின்றுச்சு. அக்னிக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு விட 117 போய் வண்டி. அப்ப நீங்க அக்னிக்கெல்லாம் மேல அவன் என்னவோ பாடம் கத்துக்கிறான். அல்லாவுடைய சோதனையா தான் எடுத்துக்கணும். என்ன பொதுவா இயற்கையா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அக்னி நட்சத்திரம் கடந்துருச்சுன்னு சொன்னா நார்மல் ஆகிக்கிறோம், தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிடும், அந்த பருவமழைக்கு பிறகு வெப்பங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். கேரளாவில் அந்த மழை பெய்ய ஆரம்பிச்சாலே நமக்கு இங்க 40 குறையாந்துரும். இங்க மழை பெய்ய தேவை கிடையாது. அக்னி நட்சத்திரத்துக்கு பிறகு என்னவாயிரும், அந்த தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சுன்னு வைங்களேன், அந்த மழையுடைய அந்த அந்த குளிர்ச்சி வந்து இங்கே அட்டாக் பண்ணும். அந்த அட்டாக்ல நமக்கு என்ன செய்யும்? வெப்பங்கள் ஓரளவு அதையும் காணும். பருவமழையும் தாமதமாகலாம். இவன் என்ன கணக்கு போட்டாலும் படைச்ச ரப்பல் ஆலமீனுக்கு ஒரு செகண்ட் தானே. முறையிட வேண்டிய இடத்துல ஒழுங்கா முறையிட்டோம்னு சொன்னா இவன் அக்னியும் வேலை செய்யாது, பருவமழையும் ஒன்றும் தேவை கிடையாது. சென்னையிலே கொட்டுக்கிட்டு கொட்டும். அப்ப தமிழக அரசாங்கம் கூட நாங்க வந்து செயற்கை மழை பொழிய செய்ய போறோம், வரக்கூடிய காலத்தில் என்ன செய்வோம்? அதனால இறைவன்ட்ட இந்த மாதிரியான பஞ்சங்கள் வரும் பொழுது மழை வேண்டி ஒரு சிறப்பு தொழுகை தொழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம கற்றுத் தந்திருக்கிறாங்க. இந்த வருஷம் நம்ம எந்த காலத்திலும் சந்திக்காத ஒரு கொடூரத்தை சந்திக்கிற காரணத்தினால அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடி அந்த தொழுகையை நடத்தணும். சில பகுதிகளில் அங்கங்க நடத்தினா கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த முறையில் நடத்தல. மழை தொழுகை என்பது வந்து அதுக்கு ஒரு தனி முறைகள்லாம் இருக்கிறது. அதுக்கு நம்ம அணிகிற ட்ரெஸ் வரைக்கும் மாற்றங்கள் செய்யணும், வழங்குதா? அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு ஃபார்மாலிட்டிக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அதனால வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சரியாக 11 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் மெரினா கடற்கரையில ஞாயிற்றுக்கிழமை 11 மணிக்கு மெரினா கடற்கரையில மழை தொழுகைக்கு அனைத்து Thowheed ஜமாத் கூட்டமைப்பு சார்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதனுடைய மழை தொழுகை தொழுகிற முறை எப்படி என்பதை விளக்கி ஒரு பிரசுரம் ஒன்று தயாரித்து வியாழக்கிழமை இந்த அலுவலகத்தில் நீங்கள் வாங்கி கொண்டு வெள்ளிக்கிழமை எல்லா பள்ளியிலும் நீங்க ஜும்மாவில கொடுக்கணும். மற்ற மக்களுக்கும் தொழுகிற முறையை முதல்ல சொல்லிக் கொடுத்தா தான் தெரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. மற்ற தொழுகை மாதிரி கிடையாது. மழை தொழுகிற முறையே நம்ம மக்களுக்கு தெரியாது. ஏதோ சாதாரண மற்ற தொழுகை மாதிரி தொழுகிறாங்க, அது யூஸ் இல்லாம போயிடுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறையில அந்த தொழுகை நம்ம நடத்தணும்னு சொன்னா நிச்சயமா அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேரண்டியில நம்ம முழு நம்பிக்கை வைக்கணும். எல்லாரும் நம்மள ஒரு நல்லவன் இருந்தா போதும். கூடக்கூடிய மக்கள்ல ஒரு இஹ்லாஸோட தூய்மையான எண்ணத்தோட ஒருவனுடைய பிரார்த்தனை வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் வந்து கொட்ட வச்சிருவான். அது பெரிய விஷயம் கிடையாது. தொழுது கொண்டு இருக்கும் பொழுதே மழை வந்து விட்டால் கூட ஆச்சரியம் கிடையாது. அதனால அந்த வியாழக்கிழமை வந்து Thowheed ஜமாத் ஆபீஸ்ல வச்சு கொடுத்துட்டு தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு தேவையான நோட்டீஸ்களை என்ன செய்யுங்க, வாங்கி கொண்டு ஜும்மாவில் விநியோகிக்கிற மாதிரி வியாழக்கிழமை சாயந்தரம் வந்து வாங்கி கொண்டு தேவை உள்ளவர்கள் அந்தந்த பகுதியில் ஒரு ஜும்மாவில விநியோகம் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை தொழுகைக்கு வர்ற அந்த அழைப்பும் அதில் அடைஞ்சிருக்கும். அந்த நோட்டீஸை வாங்கிக்கிறங்க. ஒரு அறிவிப்பு. அடுத்த ஒரு அறிவிப்பு வந்து சுப்பிரமணி என்ற ஒரு முதியவர், 60 வயசு முதியவருக்கு வந்து பி நெகட்டிவ் ரத்தம் 7 யூனிட் தேவைப்படுகிறது. அவர் ஒரு ஆபரேஷனுக்காக தேவைப்படுகிறது. அந்த மருத்துவமனையிலிருந்து நமக்கு பரிந்துரை பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. முஸ்லிம் இந்து வேறுபாடு பார்க்காம இவங்க தான் செயல்படுவாங்கன்னு நம்பி அவர்கள் நமக்கு கடிதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். அதை வைத்து அந்த மருத்துவமனைகள் எத்தனை இலவசமான சிகிச்சைகள்லாம் அந்த இதை வைத்து மக்கள் செய்து கொடுத்து கொண்டும் இருக்கிறோம். இல்லாதவர்களுக்கெல்லாம் அந்த மருத்துவமனையில் அந்த மாதிரி செய்து கொடுக்கவும் செய்யறாங்க. அதனால இந்த மாதிரியான உதவிகளை வந்து நம்ம ஜாதி மதம் பார்க்காம செய்ய வேண்டியிருக்கிறது. பி நெகட்டிவ் ரத்தம் உள்ளவர்கள் 7 யூனிட் தேவைப்படுகிறது. அவங்க பேரை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.